இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாள் சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து வழங்கும் நிகழ்ச்சி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு அகத்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நூத்தி பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் கட்சி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து உணவு அருந்தினார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி கழக இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை, சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், ஒன்பதாவது மண்டல குழு தலைவர் மதன்மோகன் மற்றும் தொகுதி மேற்பார்வையாளர் கலை கதிரவன் ஆகியோரின் ஆலோசனையின்படி நடைபெற்ற இந்த பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து வழங்கும் நிகழ்வில் சென்னை பெருநகர மாநகராட்சியின் நூத்தி பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஷ் கலந்து கொண்டு அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். மேலும் இந்த சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து நிகழ்வில் கழக நிர்வாகிகள் நுங்கை ராஜ், நுங்கை சுரேஷ், மகேஷ், குணசேகரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கணேசன், ஹாக்கி சதீஷ்குமார், நுங்கை ஹரி, நுங்கை ஸ்ரீதர், பாண்டியன், நம்பி மோகன், செஞ்சி புருஷோத்தன், புஷ்பா நகர் பாபு, முரளி, சோகி கார்த்திக், பார்த்திபன், அனந்த்குமார், நட்பு நவீன், தர்மா, பன்னீர் மற்றும் கோவிலின் அறங்காவலர்கள் கல்யாண ராகவன், ராதாகிருஷ்ணன், செயல் அலுவலர் ஜெயபிரகாஷ் நாராயணன் உள்ளிட்ட கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பொது விருந்தில் கலந்து கொண்டு உணவு அருந்தினர்.
கழகத் தலைவர் அவர்களின் ஆணைப்படியும் கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களின் ஆணைக்கிணங்க அங்கே நூற்றி பதிமூணாவது வார்டுக்குட்பட்ட அகத்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேஷ் பெருமாள் கோயிலில் இன்று பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை கொண்டாடுகிறோம். இன்று மாலை இன்று காலை வந்து நம்மளுக்கு அண்ணா பேரணி நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். அதை முடிவடைந்ததனை முன்னிட்டு இன்று மதியம் வந்து சமபந்தி விருந்து எப்போவுமே வருஷ வருஷம் வந்து இந்த நூற்றி பதிமூணாவது வார்டுக்குட்பட்ட அகத்தீஸ்வரர் கோயிலில் வந்து அண்ணா நினைவு நாளை நாங்கள் சிறப்பாக பொது ஆ பொது பந்தி இது பண்ணி அனுசரிக்கிறோம். இதில் வந்து நம்ம கோயில் ஈஓ அவர்களும் சரி அதிகாரிகளும் சரி கலந்து கொண்டனர். மற்றும் நம்ம கழக உடன்பிறப்புகள் அனைவரும் வந்து இதை சிறப்பித்து கொடுத்தார்கள். எங்களுடன் பயணிக்கும் என் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நான் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக்கிறேன். ஏன்னா எப்போவுமே எங்களுக்கு வந்து எப்போ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அவங்க வந்து சிறப்பாக வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. எங்கள் கூட இருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதனால் இத்தருணத்தில் எங்கள் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
இந்த அண அண்ணாவோட நினைவு நாளை போற்றுவதற்கு காரணமாக நாங்கள் அனைவரும் இங்கே கூடி நின்று சமபந்தி விருந்து நடத்தி எல்லாம் அனுசரணை பண்ணி நடத்துகிறோம்.
மதிய உணவு எவ்வளோ பேருக்கு ஏற்பாடு பண்ணாங்க, எவ்வளோ பேர் பயனடைஞ்சாங்க?
இன்று எத்தனை பேர் வந்தாலும் சரி, இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு போடணும் அப்படின்றது எங்களோட நோக்கம். எப்போவுமே வந்து ஐநூறு பேருக்கு அப்படின்ட்டு குறிப்பாக சொல்லுவாங்க. ஆனால் ஆயிரம் பேர் வந்தாலும் இங்கே உணவருந்தும் நிலை தான் இங்கே எப்போவுமே உள்ளது. இங்கே வந்து யாருமே இல்லைன்னு இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை, போய் யாருமே இல்லை அப்படின்னு குறை சொன்னதில்லை. எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து அண்ணா நினைவு நாள் வந்து எவ்வளோ ஏழை எளிய ஜனங்கள் வந்தாலும் சரி, உயர்ந்தவர்கள் வந்தாலும் பாகுபாடு இல்லாத அனைவருமே சமமாக உட்காந்து சாப்பிட்டு தான் போவாங்க.
கழகத் தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கிணங்கவும் கழக இளைஞரணி செயலாளர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் தயாநிதி மாறன் அவர்களின் ஆலோசனைப்படியும் இன்று காலையில் காஞ்சி தந்த காவிய தலைவன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் இன்று காலையில் மத்திய மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அருமையண்ணன் டி ஆர் பாலு தலைமையிலும் மற்றும் கழக நிர்வாகிகளும் கழக இளைஞரணி செயலாளர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலும் இன்று அமைதி பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழிபாட்டு தினமாக இந்த நுங்கம்பாக்கம் நூற்றி பதிமூணாவது வார்டில் உள்ள அகத்தீஸ்வரர் பெரும் அகத்தீஸ்வரர் வெங்கடேச பெருமாள் கோயிலில் வருடா வருடம் பொதுமக்களுக்கு சமபந்தி விருந்துவது வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக போக்குவரத்து துறை அமைச்சர் அருமையண்ணன் சிவசங்கர் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருப்பார். ஆனால் இதற்கு முன் நம் இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அவர் ஆயிரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போது அவர் எந்த தொகுதியில் இருந்தாலும் இந்த தொகுதியில், அதாவது சொல்லப்போனால் வடக்கு மாருதியில் ஏபிபி கல்யாண மண்டபத்தில் ஏபிபி திருமண மண்டபத்தில் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் உணவு அருந்துவது அவருடைய வழக்கமாக கொண்டிரு கொண்டிருப்பார். ஆக ஆக மொத்தம் இந்த ஏபிபி கல்யாண மண்டபத்திற்கு கொண்டு சிறப்பு அம்சம் ஒன்று உள்ளது. ஏபிபி கல்யாண மண்டபம் என்று சொன்னால் கழகத் தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்கு தெரியும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திரும வழிபாட்டு தலத்திற்கு அண்ணா நினைவு நாள் படத்திற்கு மலர் பூ மலர் தூவி அஞ்சலி செலுத்திய நூற்றி பதிமூணாம் வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஷ் அவர்களுக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த கோயிலுடைய நிர்வாக செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் நுங்கம்பாக்கத்தின் சார்பாக நூற்றி பதிமூணாவது மாம மாமன்ற உறுப்பினராகவும் சென்னை மேற்கு மாவட்ட திமுக இளைஞர் சார்பாகவும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம். வாழ்க தளபதி, வாழ்க இளைஞர் செயலாளர் அருமையான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.